வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலில் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். ஸோ நம்மளுடைய கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படிப்பட்ட கண்கள் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள், இந்த மாதிரி சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. அதே போல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் நம்ம அதிகமாக உபயோகப்படுத்தும் போது, இரவு நேரங்களில் தொடர்ந்து ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் உபயோகப்படுத்தும் போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டே வருது. இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய எந்த மாதிரியான பழங்கள், அதுவும் இந்த ஒரு பழங்கள்லாம் எடுத்துக்கொண்டாலே கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகிடும் அப்படின்னா அப்படி நம்ம எந்த பழங்களை எடுத்துக்கொள்ளணும், வாழ்க்கை நடைமுறைகளை எப்படி கடைபிடிக்கணும் விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு சிட்ரஸ் பழங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்கள்ல கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இப்போ இந்த சிட்ரஸ் பழங்கள் வந்து நம்மளுடைய கண்களில் ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மால் வைத்திருக்க முடியும். இந்த பழங்கள் வந்து நம்மளுடைய கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி மற்றும் கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், அந்த பஃபிங் ஐஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். கண் வறட்சி எதுவும் ஏற்படாது. கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கும் முழு தானியங்கள் மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடியது. இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்கு மற்றும் நியாசின் சத்து இருக்கு. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்முடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாக தடுக்கப்படுகிறது. எனவே வந்து நீங்கள் குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது நமக்கு மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ மீன்கள் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதிகமாக எண்ணெயெல்லாம் சேர்க்காம எடுத்துக்கிட்டோம்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வை நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவை உலர் கண்கள், அதாவது இந்த ட்ரை ஐஸ் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ இப்போ நீங்கள் மீன்கள் வந்து அதிகமாக கொலஸ்ட்ரால் சேர்க்காம அளவாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய கண் பார்வையை மேம்படுத்தும். கண் பார்வையை மேம்படுவதற்கு முட்டை உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். இதில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே வந்து கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. ஸோ முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதை வந்து நம்ம எந்த வடிவங்கள்லையுமே எடுத்துக்கொள்வது நல்லதுன்னு நினைக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளை எடுத்துக்கொள்ளும் போது தான் அது நமக்கு வந்து கண்களுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கும், உடலுக்கும் நன்மைகளை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டையை எடுத்துக்கிறீங்க, ஆம்லேட் ஆஃப் ஆயில் போன்ற முட்டைகள் எடுத்துக்கிறீங்க, அதே போல் பச்சை முட்டையை அப்படியே எடுத்துக்கிறீங்கன்னா இது எதுவுமே உங்களுக்கு வந்து நல்லது கிடையாது. அது உங்களுக்கு சுவைக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகளை ஏற்படுத்தும், கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கோங்க. அவித்த முட்டைகளில் முட்டை குழம்பு போலவுமே நீங்கள் எடுத்து எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்கும். அதில் குறிப்பாக பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு அந்த செல்களெல்லாம் சேதமடையாமல் முன்னாடியே பாதுகாக்கும். குறைந்தது இப்போ நீங்கள் பத்து பாதாம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதில் வந்து ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா கண்கள் இருக்கக்கூடிய திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடியே உங்களை வந்து பாதுகாக்கும். இரும்பு சத்தை நீங்கள் விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். மேலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பில் மேங்கனீஸ் சத்து இருக்கிறதால அது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியையுமே உங்களுக்கு வந்து குறைக்கும். பாஸ்பரஸ் சத்து பாதாம் பருப்புகள் இருக்கு. இது வந்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு தருது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நீங்கள் தினமும் பத்துலேருந்து பதினைந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகள் எடுத்துக்கலாம். இல்லைனா உங்களுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு பாதாம் பருப்பு வேணுமோ அந்த போதிய அளவை நீங்களே சூஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பாதாம் பருப்பை சாதாரணமாகவும் அப்படியே சாப்பிடலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் சாப்பிடலாம். இல்லைனா வந்து நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக ஆகிடும், சீக்கிரமாக கூர்மை பெறும். கண் பார்வை மேம்படுவதற்கு காய்கறிகளில் கேரட் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது வந்து ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது, இது விட்டமின் ஏவாக மாறும். இதை தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான ஆபத்தை வந்து கேரட் வந்து குறைச்சிரும். கேரட்டை நம்ம வந்து சமைத்து சாப்பிடுவது தான் நமக்கு ஆரோக்கியம். ஸோ ஒரு சில பேர் வந்து குறிப்பிடுவாங்க, கேரட் வந்து பச்சையாக சாப்பிட்றது ஆரோக்கியம், ஜூஸாக சாப்பிட்றது ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க. பச்சையாக சாப்பிடுவதை விடவும் ஜூஸாக நம்ம எடுத்துக்கொள்வதை விடவும் மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது தான் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து விரைவாக உறிஞ்சப்பட்டு கழிவுகளும் முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ இப்போ நீங்கள் கேரட்டையுமே அந்த மாதிரி தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் பச்சையாக வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாக எடுத்துக்கலாம், அடிக்கடி பச்சையாக சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது தான் ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு கண் பார்வை கூர்மையாக மாறும். கண் பார்வை மேம்படுவதற்கு பச்சை இலை காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கா இம்பார்ட்டன்ட்டு. நீங்கள் தினமும் காய்கறிகளை உணவுகளை சேர்த்துக்கணும். அதே போல் காலை மாலை வந்து காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப் எடுத்துக்கணும். கீரைகளை சாப்பிட்றீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் மாற்றி மாற்றி கீரைகளை வந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும். இன்றைக்கி முருங்கைக்கீரை சாப்பிட்றீங்கன்னா நான் அடுத்த வாரம் வந்து புதினா கீரை எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, அந்த மாதிரி பச்சை இலை காய்களை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். பொதுவாக கிரீன் வெஜிடபிள்ஸ் அப்படின்ற இந்த பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, லூ விட்டமின் சி, லூடின், நார் சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய லூடின் வந்து மிக சிறந்த ஒரு ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல் சேதத்திலிருந்து பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை இலை காய்கறிகளும் உங்களுக்கு தடுத்துரும். கேல்கீரை, முட்டைகோஸ், சீமை சுரக்காய், நிறைய கீரை வகைகள், ஃப்ரக்கோலி, அப்புறம் மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட நீங்கள் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும்போது ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீங்கி கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தவிர்க்கப்படும். ஸோ இப்போ வாழ்க்கை நடைமுறைகளை என்னென்ன நீங்கள் கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவர் அணுகி செக் பண்ணிக்கணும் என்ன அப்படின்றத. ஏன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்திலே சரி செஞ்சிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் நீங்கள் ஊட்டச்சத்தில் இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. போதுமான அளவுக்கு ஒரு நாளைக்கு நீர் அருந்த வேண்டியது அவசியம். போதுமான அளவுக்கு உறக்கம் உங்களுக்கு வேண்டியதும் அவசியம். அப்போ தான் கண்களிலும் உடல்களிலும் வறட்சி ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். வெளியில் செல்லும்போது கண்களை பாதுகாப்பதற்கான அந்த கவச நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கண் பார்வை இன்னும் கூர்மையாகவே இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. ஸோ கண் பார்வை கூர்மை வைத்துக் கொண்டு நலமாக இருங்க. எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த நலமான ஒரு ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.